Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். நல்லா சுவையாக நல்லா கம கமன்னு நல்ல மசாலாவெல்லாம் சேர்த்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது சாதம், சப்பாத்தி எதுக்கு வேணாலும் நம்ம வந்து காம்பினேஷனாக சாப்பிட்டுக்கலாம். ரசம் சாதத்துக்கு அவ்வளோ, பருப்பு சா சாம்பாருக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் நல்லா விரும்பி இந்த முறையில் செஞ்சால் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் ஒரு கிலோ உருளைக்கிழங்கு எடுத்துக்கிட்டேன் இந்த பொரியல் செய்ய. பெருசாக இருந்தால் ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அப்படியே வேக வச்சுக்கலாம். தேவைக்கேற்ப கல் உப்பு போட்டு வேக வச்சுக்குவோம். நான் வேக வச்சுட்டு பெருசெல்லாம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். இதை வந்து ஒரு மூணு விசில் அளவுக்கு நம்ம குக்கரில் வேக வைக்கிறதுனால ஒரு மூணு விசில் விட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இந்த உருளைக்கிழங்கு பொரிக்க தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்குவோம். இது ஒரு கிலோ உருளைக்கிழங்குங்கிறனால நான் ஒரு நூறு எம்எல் வந்து ஆயில் ஊற்றிக்கிட்டே, ரீஃபண்ட் ஆயில் தான், வீட்டில் நம்ம சமைக்கிற ஆயில் தான். அப்போ வந் நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவு கடுகும் உளுந்தம்பருப்பும் நம்ம சேர்த்துக்குவோம். அந்த கடுகும் உளுந்தம்பருப்பும் வந்து நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வரட்டும். அதுக்கு அடுத்து நான் ஒரு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு அதை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குவோம். அதே ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குவோங்க. இந்த இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து நல்லா பொன்னிறமாக வந்து கோல்டன் ப்ரௌனாக நம்மளுக்கு வரணும். எதுவுமே கருகாமல் அப்படியே வந்து பொன்னிறமாக இருக்கணும். அடுத்தது ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அந்த சின்ன ஜீரகத்தையும் அதையும் நல்லா பொரியட்டும். எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து பொன்னிறமாக கோல்டன் ப்ரௌனாக வரணும். அடுத்தது மிளகாய் வந்து காஞ்ச மிளகாய் ஒரு நாலு மிளகாய் வந்து கிள்ளி போட்டுக்கோங்க. இந்த மிளகாய் காயாமல் சாரி கருக்காமல் எடுத்துக்கோங்க. அதையும் பொரியட்டும், கருகாமல் இருக்கணும். அடுத்தது நம்ம வந்து நல்லா பாருங்கள், எல்லாமே நல்லா வந்து இந்த பதத்துக்கு தான் நம்மளுக்கு வந்து கோல்டன் ப்ரௌனாக வந்திருக்கான்னு பாருங்கள். நான் இப்போ வந்து ஒரு நூறு கிராம் வந்து ஒரு கிலோ உருளைக்கிழங்குக்கு நூறு கிராம் அளவு சின்ன வெங்காயம் தான் இதுக்குள்ள நான் சேர்த்தேன். சின்ன வெங்காயம் சேர்த்தோம்னா நம்மளுக்கு வந்து எக் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால நான் சின்ன வெங்காயமே சேர்த்துக்கிட்டேன் இந்த உருளைக்கிழங்கு பொரியலுக்கு. அது ஒரு நூறு கிராம் சேர்த்தாச்சு, நல்லா பொடிசாக கட் பண்ணி. அடுத்தது ஒரு மூணு நாலு பச்சை மிளகாய், உங்களுக்கு காரம் தேவைன்னா கூட சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா வந்து ஒரு டைம் நல்லா கிண்டி விட்டுட்டு வெந்து வரட்டும். அடுத்தது நம்ம கருவேப்பிலை போட்டுக்குவோம். எல்லாமே நல்லா வேகட்டும். நல்லாவே வெந்து வருது. பாதி இது வெந்துருச்சு பாருங்கள், கண்ணாடி பதம் வந்துருச்சு. அடுத்தது நான் ஒரு மூணு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டாச்சு.
இந்த தக்காளி நார்மலாக வெந்தால் போதும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வேகட்டும். நல்லா வந்து கருகாமல், எதுவுமே கருகாமல் பாருங்கள். இந்த ம அந்த அளவுக்கு நல்லா நம்மளுக்கு வந்து இந்த இது எல்லாமே நல்லா வெந்து வரணும். வெங்காயம் கோல்டன் ப்ரௌனும் ஆகிடணும். இப்போ நம்ம வந்து எல்லாமே நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு நறுக்குன உருளைக்கிழங்க சேர்த்துக்குவோம். இது ஒரு கிலோ உருளைக்கிழங்கு எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து இதுக்கு தேவையான என்னென்ன மசாலான்னு நான் சொல்கிறேன். ஒரு டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு கூட வேணுன்னா கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கரெக்டாக இருக்கும் இந்த பொரியலுக்கு. ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய் பொடி, தனி மிளகாய் பொடி அதையும் சேர்த்தாச்சு. அடுத்தது நம்ம வந்து மல்லிப்பொடி போட்டுக்குவோம். மல்லிப்பொடி வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. அடுத்தது இன்னும் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க மல்லிப்பொடி, குழம்பு மல்லிப்பொடி. அடுத்தது மஞ்சள் பொடி. மஞ்சள் பொடி நம்ம தேவைக்கேற்ப ஒரு கால் ஸ்பூன் கொஞ்சம் கூட நான் போட்டுக்கிட்டேன். எல்லாத்தையுமே ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு உள்ள மசாலா வந்து இது அப்படியே நம்மளுக்கு அவிச்ச உருளைக்கிழங்குங்கிறனால நல்லா ஒரு பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம வச்சுருந்தாவே போதும். இப்போ ஒன்றரை ஸ்பூன் அளவு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவு மிளகு, அதை ரெண்டும் சேர்த்தாச்சு. அதை ரெண்டையும் நல்லா அரைச்சாச்சு. அரைச்சி நம்ம வந்து அந்த கலவையும் அந்த மிளகு சீரகம் அதையும் போட்டுக்குவோம். இதை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் கிண்டி விட்டால் போதும். எல்லாமே நல்லாவே வெந்து வந்துருச்சு எனக்கு. இப்போ நம்ம பெருங்காய பொடி பெருங்காய பொடியும் சேர்த்தாச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு இந்த பொரியலை சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சாதம், சப்பாத்தி எதுக்கு வேணாலும் காம்பினேஷன் ஆகும். லெமன் சாதம், புளி சாதம் எதுக்கு வேணாலும் நம்ம தொட்டுக்கிட்டு போகலாம். இப்போ நம்ம லாங் டூர் போனால் கூட இதில் செஞ்சு எடுத்துகிட்டு போனோம்னா இன்னும் கொஞ்சம் ஆயில் நிறையா ஊற்றி செஞ்சால் நல்லா ரெண்டு நாள் வரைக்கும் கூட கெட்டு போகாமல் இருக்கும். மல்லிப்பொடியும் மல்லியும் தூவிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள். எங்களுக்கு கமெண்டில் தெரிவிங்க எப்படி இருந்தது வீடியோன்னு. மறக்காமல் S T M VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Bye bye friends.